நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை பாலசுந்தரம் ரோட்டில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் காலாண்டு கூட்டம் நேற்று மாலை நடந்தது. இதில் கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகளும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில துணைத் தலைவர் குருசாமி மற்றும் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் அவர்களும் கலந்து கொண்டு நுகர்வோர் சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகளை எடுத்துரைத்து கலந்துரையாடினர். கோவை மாவட்ட கவுண்டம்பாளையம் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு நடந்த நுகர்வோர் அமைப்புகளின் காலாண்டு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்களை முன்வைத்தனர். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டார். இதில் கடைகளில் விற்கும் கேரி பேக் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வெளியேறும் கழிவு நீர் பற்றியும் மற்றும் கனரக வாகனங்களின் ஏர் ஹாரன் பற்றியும் மற்றும் சிறு குறு தொழிற்சாலைகளின் கழிவுகளை பொது இடங்களில் இரவு நேரங்களில் கொட்டுவது பற்றியும் விவாதத்தில் பேசப்பட்டது. நமது சங்க நூற்றாண்டில் சுதேசி பொருட்களை செயலிகளை அந்நிய நாட்டு பொருட்களின் செயலிகளின் மாற்றாக பயன்படுத்துவதின் ஒரு பகுதியாக நாம் தினம்தோறும் உபயோகப்படுத்தி வரும் வாட்ஸ்அப் அந்நிய செயலிக்கு பதில் நமது நாட்டில் தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்களின் ஜோஹோ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு உலகமெங்கும் பரவி வரும் அரட்டை செயலியை நமது மொபைலில் பதிவிறக்கம் செய்து உபயோகப்படுத்தி மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஆகிடுவோம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.